வாழ்க கேப்டன் புகழ், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கேப்டன் என்ற ஒற்றை வார்த்தைக்காக எங்கேயோ ஒரு கொடியை நட்ட வச்சு நாங்கள்லாம் உண்மையாக உழைச்சிட்ருக்கோம். அப்படி என்னுடைய உழைப்புக்கு ஒரு அங்கீகாரமாக எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு கொடிக்கம்பம், அந்த கொடிக்கம்பத்தை பார்த்துட்டு அந்த சைடு போன எங்கள் கட்சிக்காரங்க வந்து என்னை பார்க்கணுன்னு சொல்லி கூப்பிட்டு என்னை பாராட்டிட்டு போன தருணம் இது.
கொண்டு போகணுங்கிறது தான் சொல்லுவாங்க.
பேட்டி கொடுக்குறீங்கன்னா மைக் ரெடி.
என்ன உண்மையாக நம்ம கழகத்துக்கு நல்லா சிறப்பாக போய் வேலை செய்கிறோம், அவ்வளோதான்.
உண்மைதான்.
நான் இன்னைக்கு நேற்றுலாம் வேலை செய்கிறது இல்லை.
கேப்டன் தான் உயிரை.
நான் ஏழு வயசில் எட்டு வயசில் அவர் எண்பத்தேழில் படம் ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் அவர் படம் பார்த்ததுல ஒரு நல்ல ஒரு சிரிப்புக்கு அழகுன்னா அழகே அவர் தனி சிரிப்பு தான். படத்தில் வந்து தான் அவர் சிரிக்கணும்னு இல்லை, அவர் நிஜத்தில் சிரித்தாலும் அவர் தனி அழகு. எனக்கு எங்கள் எனக்கு எங்கள் அண்ணன் தவறிட்டாங்கிறது பெரிய சாதனை.
தவறவே இல்லை, உயிரோட தான் இருக்காரு.
ஆ அவ்வளோதாங்க,
உயிரோட இல்லை சாதனை இல்லை இல்லை உயிரோட தான் இருக்கார்.
தவறு உயிரோட தான் இருக்காரு.
அவ்வளோதாங்க. நம்ம வாயில இருந்து அந்த வார்த்தை வரவே கூடாதுங்க.
தலைவருக்கு சாவே கிடையாது.
தெரியுமா தவறுன்னு சொல்கிறேன் நான்.
தலைவருக்கு சா எப்படி எனக்கு சாவே இல்லை வேறன்றது.
இல்லை நம்மளுக்குள்ளேயே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். சரி நாகராஜ்,
ரொம்ப சந்தோஷம்,
அப்படியே போச்சுங்க. ஆ ரொம்ப நன்றிண்ணே. நீங்கள் வீட்டுக்கு வருவீங்கன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இல்லை இல்லை வீட்டுக்கு நீ
வாங்க வாங்கண்ணே, சாப்பிட்டு டீ சாப்பிட்டு
இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்,
இன்னும்
வந்துடலாங்க.
நல்லா இருக்கட்டும்.
ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வரணுமேன்னு பார்த்தேன்.
நல்லா பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. கோயிலுக்கு வந்ததை விட
நம்ம ஊருக்குள்ளே கிளைச்சா முதல்ல ஒருத்தர் இருந்தாருங்க.
சரி அடுத்த மாதம் என்ன இப்போ இப்போ ப்ரோக்ராமு?
நம்ம ஊரில் கட்சி முதல்ல நல்லாவே இருந்துச்சுங்கண்ணே.
ஏன் நாகராஜ் நாகராஜ்
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறமா கட்சி கொஞ்சம் தோய்வடைஞ்சு இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊரில் கம்பம் வேணுங்கிறதுக்காகவே நான் உள்ளே வந்து கம்பம் போட்டிருக்கேங்க.
போட்டுவிட்டுங்களா?
ரொம்ப மகிழ்ச்சியானது இதெல்லாம் பார்த்தது.
அவ்வளோதான். கம்முன்னு இரும்பார், அப்படியே கம்முன்னு இரும்பார். அதோட சைலண்டாக மறு வார்த்தையே இருக்க தலைவர்.
அந்த மாதிரிலாம் இப்படி வராது. அந்த மாதிரிலாம் மாதிரி மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்.
தலைவருக்கு பின்னால் வாழ்ந்த க கதையெல்லாம் சொல்லலைன்னா அவர்னால தான் நல்லா இருக்கிறேங்கிறது சில கதை காரணமெல்லாம் இருக்குது.
ஆ
அவர்னால தான் படித்தேன், வளர்ந்தேன். படிப்பு எப்படி சொன்னார் சேதுபதியில் தெரியுமா? டீச்சர் வந்து சொல்லிக் கொடுக்குற பாடத்தை கற்றுட்டாலும் நூறு சதமான மார்க்குன்னாங்க. அதுதான் உண்மை. ஆனால் அவர் சொன்ன வார்த்தையில் ஒன்றும் கூட பேசிக்காமல் ஒரு கவுண்டர் பையன் கூட பின்னாடி ரெண்டு பேரும் ஒத்துழைச்சு படித்தேன். நான் நல்லது வளர்ச்சியில் வந்து ஏழாவதுலேருந்து எட்டாவது பாஸ் ஆனேன். கேப்டனோட எனக்கு பின்னாடி கேப்டன் எனக்கு முழு மூச்சு அவரே தான். வாழ்ந்தாலும் இருந்தாலும் என்னென்னா நான் கடைசி வரைக்கும் கட்சி முடிவு வரைக்கும் அவர் அவரே தான். எவன் என்னைய கைப்பிடிச்சி விட்டாலுமே எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு தான் போவேன். இன்றைக்கி கட்சி எப்படி வளர்ந்துருக்குது, நான் கட்சி கொண்டு போகிற அளவுக்கு என்னென்னா என்னை பார்த்து நாலு பேர் பழகிட்டாங்க. இன்றைக்கி கொடி ட்ரெஸ்ஸு, கொடிக்கு ட்ரெஸ்ஸு, மேலே மோதிரம், மோதிரம் இன்னும் இன்னும் ஒரு பத்து நாள் நல்ல வேலை கிடச்சிட்டு மோதிரம், மூணு பேர் சேர்ந்து மோதிரம், சட்டை அதுக்கு மேலே சட்டை.
ஆ
இப்போ சட்டை எவ்வளோ இஷ்டம் போல் சட்டை இருக்குது.
அது டிசைன் டிசைனாங்க கேப்டன் போட்டு ஒரு
தலைவரோட இது வந்து அசுர வளர்ச்சி. தலைவரோடது எவ்வளோ வேணாலும் சொல்ல சாமி. தலைவரெல்லாம் எப்போ நேரத்துக்கு இருந்தாலும் பேட்டி கேட்டேன், அவர் சொன்ன விதமெல்லாம் நிறைய இருக்குது. நான் சொல்கிறதுக்கு வந்து நேரம் பத்தாது.
சரி என்னால் ஃப்ரீ.
தலைவர் தலைவர் வந்து சிவான்னு ஒரு படம், சிவான்னு ஒரு
கேப்டன் என்ற ஒரு வார்த்தைக்காக உண்மையாக உழைக்கிற ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் நிச்சயமாக நமக்கு பெரிய ஒரு பணமோ பதவியோ இதெல்லாம் இல்லைன்னாலுமே ஒரு அங்கீகாரம், கேப்டனுடைய உண்மையான விசுவாசி, ஒரு தனி திமிரு, இது அத்தனையும் கிடைக்கும். அது நான் ஃபீல் பண்ணியிருந்திருக்கேன். எனக்கு நடக்கிற ஒவ்வொரு சம்பவமுமே நான் உன்னியும் உண்மையாக இருக்கணும், உன்னியும் கேப்டனுக்காக உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டியிருக்கு. அந்த மாதிரி கேப்டனுடைய உண்மை விசுவாசிகள் நிச்சயமாக நமக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நம்மெல்லாம் உன்னியும் நல்லா மேலே வருவோம். இன்றைக்கி கேப்டனுங்கிற ஒரு வார்த்தை அவ்வளோ ஒரு பொக்கிஷமாக ஒவ்வொருத்தரும் உபயோகப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு. தங்களோட சுயநல அரசியலுக்காகவும் தங்களை முன்னிறுத்திக்கிறதுக்காகவும் கேப்டனை பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தைரியமாக சொல்லணும், நான் கேப்டன் தொண்டன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நம்ம தலைவர் நமக்கு பாதை அமைச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு. இதை நம்ம சரியான முறையில் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. உயிருள்ளவரை தேசிய முற்போக்கு திராவிட கழகம். நன்றி, வணக்கம்.